ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to samiponnuskitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கிலிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற parotta தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இதை ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது செய்கிற ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. ஆனால் இது ஊற வைக்கிற டைமிங் தான் நம்ம அதிகமாக ஒதுக்குற மாதிரி இருக்கும். இது கூட வெஜ் குருமா, சிக்கன் குருமா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் samiponnuskitchen subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃபஸ்ட்டு இந்த recipe பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் மூணு கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவில் ரெண்டு குவாலிட்டி இருக்குங்க. நீங்கள் கடையில் பரோட்டாக்குன்னு கேட்டு வாங்குங்க. நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிராம் மெஷர்மெண்ட்டில் நானூறு கிராம் எடுத்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் சால்ட்டு, அரை டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து தான் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டு, இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். மூணு கப்புக்கு ஒரு கப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டே கலந்துடாதீங்க. தண்ணி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா மிருதுவாக இருக்கணுங்க. நம்ம அப்புறமா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. பால், முட்டை, நெய், பேக்கிங் பவுடர் எதுவுமே வேண்டாம். இதுவே நல்லா சாஃப்டாக வருங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு பாருங்கள். பாத்திரமே நல்லா க்ளீனாக இருக்குங்க. இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பிசையணும். இதுக்கு நான் கிச்சனோட கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம பிசைஞ்சு எடுக்கிற இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. எண்ணெய் எதுவும் சேர்க்காத தான் இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். இது நல்லா பிசைஞ்சு எடுத்த பிறகு தான் நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசையணுங்க. உங்களோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் இதில் போட்டு நல்லா பிசைங்க. இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பிசைஞ்சிருக்கோம். இங்கே பாருங்கள், இது வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பண்ணிக்கலாம். இதை மாதிரி இழுத்து இழுத்து பண்ணும்போது இதிலிருந்து க்ளூட்டன் ஃபார்ம் ஆகுங்க. அப்படி ஆனால் தான் parotta சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு இழுக்க இழுக்க நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரணுங்க. அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா இழுத்து இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. உங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள்.
அதே மாதிரி ஒரே சைடில் வந்து மாவு பிசையாதீங்க, ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் மாவு பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக வரும். பதினஞ்சு நிமிஷம் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சுங்க மாவு. இப்போ இந்த மாவை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை வச்சுக்கோங்க. மாவு காயாத இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஈரமான காட்டன் துணி எடுத்து மேலே மூடிக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊறணுங்க. மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு parotta நல்லா சாஃப்டாக வரும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சின்ன கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் டால்டா சேர்த்துக்கோங்க. இது கூடவே எட்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இதை கரண்டியில் கலக்க முடியலன்னா கையில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக கலந்துக்கோங்க. ஸ்பூனில் கலக்க முடியலன்னா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மைதா மாவு கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி சாஃப்டாக வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஹோட்டலோட ஸ்டைலுங்க. இதை விட்டு தான் நம்மளுக்கு parotta நல்லா சாஃப்டாக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மூணு பொருள் மட்டும் போதும். மைதா மாவை உருண்டை பிடிக்கும்போது இந்த எண்ணெயை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ மாவு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆகுது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. மாவு எந்த அளவுக்கு நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி பீஸாக வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் பரோட்டாவுக்கு நல்லா இருக்குங்க. நான் உங்களுக்கு இந்த ஷேப் எப்படி பிடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி உள்பக்கமாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி விட்டிங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ஷைனிங்காக கிடைக்கும். இந்த மாதிரி மூணு கப் மைதா மாவுக்கு பன்னெண்டு பீஸ் உருண்டை கிடச்சிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஆயில் பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு உருண்டை மேலேயும் இந்த ஆயிலை அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் அப்ளை பண்ண முடியலன்னா ஒவ்வொரு உருண்டையாக இந்த ஆயிலை விட்டு முக்கி எடுத்துக்கோங்க. இதுவும் ஈஸியான மெத்தடு தான். இப்போ எல்லா உருண்டையும் நம்ம ஆயிலில் முக்கி எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு திரும்பவும் ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இந்த parotta செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆகுங்க. வேலை கம்மி தான், ஊற வைக்கிற டைமிங் தான் அதிகம். மாவு ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ வாங்க மாவு திரட்ட ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம உருண்டை பிடிக்கும்போது ஆயில் யூஸ் பண்ணி இல்லையா, அந்த ஆயிலே கொஞ்சம் இருக்குது. மாவு திரட்டும் போது அந்த ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து இது மாதிரி உள்ளங்கையில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு மெத்தடில் சொல்லி கொடுக்க போகிறேன். உங்களுக்கு எது ஈஸியோ அது மாதிரியே செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து உள்ளங்கையில் இது மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. மாவு நல்லா ஊறி இருக்கிறதுனால நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே நல்லா ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். உங்களால் எவ்வளோ தின்னாக வந்து விரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கோங்க.
சப்போஸ் உங்களால் விரிக்க முடியலன்னா கொஞ்சமாக ஆயில் தடவி இது மாதிரி நல்லா வந்து விரித்து எடுத்துக்கோங்க. நடுவில் வந்து ஓட்டெல்லாம் விட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சூப்பராக மெலிசாக திரட்டிட்டேன். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு சைட்லேருந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு ரவுண்டாக சுற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு பகுதி பார்த்தீங்கன்னா அடியில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இது ஃபஸ்ட்டு மெத்தடு. செகண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு உருண்டை எடுத்து நல்லா வந்து உருட்டிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததும் கத்தியை வச்சு இது மாதிரி நீளமாக கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா parotta நல்லா லேயர் லேயராக கிடைக்குங்க. இந்த மெத்தட்லும் ட்ரை பண்ணலாம். இது ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இது மாதிரி இழுத்துக்கோங்க. இழுத்து நடுப்பக்கம் வரைக்கும் விட்டுக்கணும். அதே மாதிரி அந்த சைடில் இருக்கிறதும் இழுத்து விட்டு அதே மாதிரி நடுப்பக்கமாக விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக வந்துருங்க. அடியில் வந்து ஷைனிங்காக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்ததும் இந்த மாதிரி இப்படி பிடிச்சி லைட்டாக மட்டும் இழுத்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஆகுங்க. அப்புறம் கையில் எடுத்து இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு டக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் சொல்லி கொடுத்த மெத்தட்லேயே அப்படியே நீங்கள் இந்த தட்டில் செஞ்சுக்கலாம். தட்டில் பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும் இல்லையா, அதனால் பண்ணுறதுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்குங்க. நான் சொல்லியிருக்க ரெண்டு மெத்தட்லேயும் இந்த தட்டில் செய்யலாம், ஈஸியாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆயிலை சேர்த்து இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருக்க மெத்தடில் அப்படியே நீங்கள் இதில் செஞ்சுக்கலாம். இதில் ஈஸியாக வரும் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? அதே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ இருக்க மீதி இருக்க உருண்டை எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா மாவும் உருட்டின பிறகு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வைங்க. இப்போ இதிலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இது மாதிரி கையிலே வச்சு அமுத்திக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். மீடியம் சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. திரும்பவும் ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். சப்பாத்தி கட்டை வச்சு இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப திக்காக உருட்டாதீங்க, மீடியமான சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ இதில் போட்டுக்கலாம். போட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. அந்த parotta பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வேகணும். நம்ம சுகர் சேர்த்தா தான் இந்த மாதிரி கலர் கிடைக்குங்க.
எனக்கு தோசைக்கல் சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒவ்வொரு parotta தான் போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெருசாக இருந்தால் ரெண்டு மூணு parotta போட்டு எடுத்துக்கோங்க. டைமும் கொஞ்சம் நம்மளுக்கு சேவ் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு இந்த parotta. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்குங்க. ரெண்டு மூணு parotta சுட்ட பிறகு இதை நம்ம அடித்து எடுத்துக்கணும். இப்படி அடித்தா தான் நம்மளுக்கு லேயராக கிடைக்கும். முக்கியமாக அந்த parotta சூடாக இருக்கணும். அப்போ தான் அடிக்கும்போது உங்களுக்கு லேயர் நிறைய கிடைக்குங்க. பாருங்கள், இது வந்து கத்தியை வச்சு கட் பண்ணது. அது கீழே இருக்கிறது நம்ம வந்து திரட்டினது. பாருங்கள், சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்கு. இது வந்து ஆறு parotta வச்சு நான் அடிக்கிறேன். இது மாதிரி அடித்தா எனக்கு ஈஸியாக இருக்குங்க. ரெண்டு மூணு அடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஹோட்டல் ஸ்டைலில் நிறைய லேயருடன் நல்லா சாஃப்டான maidaparotta ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.